ஹாய்மா, எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். இதுதான் வேளாங்கண்ணி சர்ச்சு. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். சர்ச் உள்ளெல்லாம் செல்லு கொண்டு போகக்கூடாது, வீடியோ எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் வெளியிலேருந்தே உங்களுக்காக எடுக்கிறேன். நல்லா பார்த்துக்கங்க, நல்லா வேண்டிக்கங்க. மாதாட்ட என்ன வேண்டுனாலும் நடக்கும். ஏன்னா அனுபவம் எனக்கு இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணியில் வந்து தான் வருஷம் வருஷம் அன்னதானம் கொடுப்போம் என்னோடய பர்த்டே வெட்டிங் டேக்கெல்லாம். இப்போ தான் நான் அதை வந்து பாண்டிச்சேரி ஜிப்மரில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது இன்னும் இது வந்த உடனே எனக்கு இன்னும் கொடுக்கணுங்கிற ஆசை தான் வருது. ஏன்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு மாதாலாம். இப்போ நாளைக்கு வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி. அதனால நான் ஒரு நல்ல ஒரு கோவிலில் போயிட்டு லைவு போடுவேன், எல்லோரும் பாருங்கள். இங்கே மாதா கோவிலில் வந்துட்டு 29ஆம் தேதி கொடி ஏற்றுறாங்க. அடுத்த மாதம் 8ஆம் தேதி கொடி இறக்குவாங்க. அது வரைக்கும் கோவில் சூப்பராக இருக்கும், நல்ல ரஷ்ஷாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கும். முடிஞ்சவங்க வேளாங்கண்ணி வந்துட்டு பாருங்கள். நான் வந்துட்டு நாளைக்கு கோவில் வீடியோ தான் லைவ் போடுவேன், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு கோவிலுக்கு போகலான்னு இருக்கிறேன், போயிட்டு நான் லைவ் போடுறேன். இன்னும் வேளாங்கண்ணிலே நிறைய இடம் இருக்குது, அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் நான் லைவ் போடுறேன். இன்னும் ஒரு 2 டேஸ்லலாம் நான் லைவ் போடுறேன், அதையும் பாருங்கள். பீச்சுக்கு போன வீடியோவும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். லேட்டாக ஆயிடுச்சு, எல்லாம் இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். தங்கச்சி வீட்டுக்காரர் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்ருக்காங்க. ஏன்னா நைட் ஆயிடுச்சு, வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். கிளம்புறதுக்கு முன்னாடி போயிட்டு சாமி கும்பிட்டுட்டே போகலான்னு சொல்லிட்டு தங்கச்சிகிட்ட கூப்பிட்டு போகிறேன். போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். இன்னும் ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்கு அப்புறம் நான் திரும்பவும் வருவேன் வேளாங்கண்ணிக்கு. வேளாங்கண்ணி வரும்போது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவும் போடுறேன். இப்போ டைம் ஆனதுனால வேறு எங்கேயும் வீடியோ எடுக்க முடியலை. வேளாங்கண்ணியில் வேறு இடத்துக்கு பீச்சுக்கும் இங்கேயும் மட்டும்தான் இன்றைக்கி வந்தோம், வேறு எங்கேயும் போக முடியலை. அதனால் ஒரு 2 நாள் கழிச்சிட்டு நான் வேளாங்கண்ணி அடுத்த வீடியோவும் போடுறேன். வீடியோ போடுறேன், லைவும் போடுறேன், பாருங்கள். லைவ் போட்டால் ஈவினிங்கில் தான் போடுவேன். ஒரு 5 மணி 6 மணிக்கெல்லாம் லைவ் போடுவேன். டைம் இருக்கிறவங்க வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்துட்டு கிளம்ப போகிறோம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால் இப்போ கிளம்புறோம். தங்கச்சி 2 தங்கச்சியும் நானும் தான் வந்தோம். அதனால் தங்கச்சி வீட்டுக்காரர் கூப்பிட்டு போகிறதுக்கு ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நாங்கள் இப்போ அவசரமாக இப்போ கிளம்ப போகிறோம். இல்லைனாக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வெயிட் பண்ணியிருப்போம். இப்போ டைம் ஆயிடுச்சு. Okay, bye.